அனைவருக்கும் வணக்கம். உலகத்துல உள்ள ஜீவராசிகள்ல மனிதனுக்கு மட்டும்தான் மூன்று விதமான பசி. ஒன்று அறிவு பசி, இன்னொன்னு வயிற்று பசி, மூணாவது உடல் பசி. மற்ற எல்லா ஜீவராசிகளுக்குமே ரெண்டு பசி தான், வயிற்று பசியும் உடல் பசியும் மட்டும்தான். மனிதனுக்கு மட்டும்தான் சிறப்பு மிக்க அறிவு பசின்னு ஒண்ணு இருக்கு. இத நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இறைவன் மனித படைப்புக்கு மட்டும்தான் வளர்ச்சியை இப்படி கொடுத்திருக்காரு. முக்கால்வாசி மற்ற உயிரினங்கள் எல்லாம் குறுக்க வளரும், மனிதன் மட்டும்தான் மேல வளருவான். அதாவது அறிவை நோக்கி நாம வளரணும் அப்படிங்கிறத இறைவன் உணர்த்துறாரு. நம்ம காசியப முனிவரும் தான் பெற்ற பிள்ளைகள் அசுரகுல பெண்ணோட வயிற்றில் பிறந்தாலும் நம்மளோட வளர்ப்புனால அவங்கள மாத்த முடியும் அப்படின்னு நம்பினாரு. பிறப்பால யாரும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இல்லை இல்லையா, வளர்க்கும் விதத்துலதான் இருக்கு. இதை நம்பின காஷ்யப முனிவரும் தன்னுடைய நான்கு பிள்ளைகளான சூரபத்மன், சிங்கமுகன், கஜமுகன், அஜமுகி இப்படி நாலு குழந்தைகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவரே குருகுல வாசத்தையும் செஞ்சாரு. அதாவது அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே ஆயக்கலைகள்னு சொல்லப்படுகிற அறுபத்தி மூன்று கலைகளையும் வேத மந்திரங்களையும் சாஸ்திரங்கள் அத்தனையையும் சொல்லி கொடுத்தாரு. அதற்கூடவே சேர்த்து இறை சிந்தனையையும் அவங்களுக்கு ஊட்டுனாரு. ஆமாங்க, நம்ம எல்லாருக்கும் மிஞ்சின சக்தின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் பரம்பொருள், எல்லாம் வல்ல சிவபெருமான் அப்படிங்கிறத தன்னுடைய குழந்தைகள் மனசுல சின்ன வயசுல இருந்தே ஆழ்ந்து புகுத்திட்டாரு காசியப முனிவர். அந்த இறைவனை நம்ம அடைஞ்சே ஆகணும். அவரோட அருள் இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த பூலோகத்துல நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அதற்போல மரணத்துக்கு பிறகும் நம்மளுடைய ஆன்மா நல்லபடியா கடை தேற முடியும். இந்த சிந்தனையையும் தன்னோட பிள்ளைகளுக்குள்ளார புகுத்திட்டாரு காசியப முனிவர். ஆனா அவங்க நாலு பேரும் பிறந்தது என்னவோ அசுரகுல பெண்ணோட வயிற்றில் தானே. அப்போ அந்த பிறவி குணம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அசுர குணம், அது அந்த குழந்தைகளோட மனசுக்குள்ளார தூங்கிக்கிட்டு இருக்கு. அது கொஞ்ச காலம் கழிச்சு விழித்தெழும். அதை நம்ம பிறகு பார்க்கலாம். இப்போ காசியப முனிவரோட உபதேசத்தினால நான்கு பிள்ளைகளும் வளர்ந்து பெரியவராகிறாங்க. அப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த நான்கு குழந்தைகள்ல சூரபத்மன் இவர் சொல்லி கொடுத்த அத்தனை கலைகளையுமே தலை சிறந்து விளங்குறாரு. அது போலவே அப்பா சொன்னபடியே சிவபெருமான் தானே எல்லாம் வல்ல பரம்பொருள், அவரை நோக்கி நம்ம தவம் இருப்போம் அப்படின்னு முடிவெடுத்தாரு சூரபத்மன்.
இதற்கு காசியப முனிவரும், நல்லபடியா போயிட்டு வாப்பா, எல்லாம் வல்ல சிவபெருமானோட அருள் உனக்கு பரிபூரணமா கிடைக்கட்டும் அப்படின்னு தாய் தந்தையை ஆசீர்வாதம் செய்ய சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி யாகம் வளர்த்தி தவம் செய்வதற்கும் கிளம்பினாருங்க. அதே போலவே சூரபத்மன் யாகம் வளர்க்க ஆரம்பிச்சாரு. பல காலங்களா தவம் பண்ணவும் ஆரம்பிச்சாரு. காலங்கள் கடந்துகிட்டே இருக்கு. பலவிதமான சோதனைகளும் சூரபத்மனுக்கு வந்துகிட்டே இருக்கு. பின்ன என்ன, எல்லாம் வல்ல ஈசனோட அருள் கிடைக்கிறது என்ன ரொம்ப சாதாரண விஷயமா? என்னதான் அந்த காலத்துல பலவிதமான யாகங்கள் இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி வேத மந்திரங்கள் ஓத நம்ம முறைப்படி யாகம் வளர்த்தினாலும் பலவிதமான தடைகளும் சோதனைகளையும் கடந்து வந்தாதான் இறைவனோட அருள் நமக்கு கிடைக்கும். இதற்கு சூரபத்மன் மட்டும் என்ன விதிவிலக்கா? அவரும் பல காலங்கள் கடந்தாலும் திடமான நம்பிக்கையாலும் இறைவனோட அருள் நமக்கு கிடைச்சே ஆகணுங்கிற பிடிவாதத்தினாலையும் சிவபெருமான விடாம கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவரை நோக்கி தவம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா சிவபெருமான் இறுதியா சூரபத்மனுக்கு ஒரு சோதனை வைக்க முடிவு செய்யறாரு. அது என்ன சோதனை? அந்த சோதனையில சூரபத்மன் ஜெயிச்சாரா? சிவபெருமானோட அருள் சூரபத்மனுக்கு கிடைத்ததா? அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.